சென்னை சூப்பர் கிங்ஸ் நடப்பு ஐபிஎல் தொடரில் இதுவரை மூன்று போட்டிகளில் விளையாடியுள்ளது. சொந்த மண்ணில் மும்பை அணிக்கு எதிராக வென்றிருந்தாலும் அடுத்த ஆர்சிபியிடம் படுதோல்வியை சந்தித்தது. மேலும் தற்போது கவுகாத்தியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடமும் கடைசி வரை போராடி தோற்றது. அடுத்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி டெல்லி அணியையும், ஏப்ரல் எட்டாம் தேதி பஞ்சாப் அணியையும், ஏப்ரல் பதினோராம் தேதி கொல்கத்தா அணியையும் சிஎஸ்கே அணி எதிர்கொள்கிறது. இதில் பஞ்சாப் அணியை முல்லான்பூரிலும் மற்ற இரண்டு போட்டிகளை சென்னையிலும் சிஎஸ்கே அணி விளையாடுகிறது. அதாவது டெல்லி, பஞ்சாப், கொல்கத்தா என பலம் வாய்ந்த அணிகளுடன் சிஎஸ்கே மோத இருப்பதால் இந்த மூன்று போட்டிகளும் தற்சமயத்தில் மிக முக்கியமான போட்டியாகும். இந்த மூன்றில் குறைந்தபட்சம் இரண்டு போட்டிகளையாவது சிஎஸ்கே அணி வென்றால் மட்டுமே தொடரில் மீண்டு வர இயலும். சிஎஸ்கே அணி மீண்டு வர வேண்டும் என்றால் பவர் பிளே பேட்டிங்கிற்கும் பவர் பிளே பவுலிங்கிற்கும் முறையே சிறப்பான பேட்டர் மற்றும் பவுலர் தேவை எனலாம். பவர் பிளேவில் அதிக ரன்களை அடிக்க டெவான் கான்வேவை அணிக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் ரச்சின் ரவீந்திராவுடன் ருதுராஜ் கெய்க்வாட் களமிறங்க வேண்டும். நம்பர் மூன்று இல் வேண்டுமானால் திரிபாதியை விளையாட வைக்கலாம். இது அவர்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கையை தரலாம். அதேபோல் பவர் பிளேவில் சிறப்பான பந்துவீச்சாளராக கலீல் அகமது இருந்தாலும் அவருக்கு துணையாக இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் நிச்சயம் தேவை. சாம் கரன் மற்றும் ஓவர்டன் ஆகியோர் புதிய பந்தில் அந்தளவிற்கு சிறப்பாக பந்து வீச மாட்டார்கள் எனலாம். எனவே அன்ஷூல் கம்போஜை சிஎஸ்கே அணி பிளேயிங் லெவனுக்குள் கொண்டு வர வேண்டும், அஸ்வினுக்கு பதிலாக. ஆம், அஸ்வின் தான் தற்போதைய பிளேயிங் லெவனில் ஒரு வீக்லிங் எனலாம். சுழற்பந்து வீச்சில் ஜடேஜா, நூர் அகமது இருக்கிறார்கள். மூன்றாவது சுழற்பந்து வீச்சாளர் தேவைப்பட்டால் ரச்சின் ரவீந்திராவை இரண்டு ஓவர்களை வீச வைக்கலாம். அஸ்வினுக்கு பதில் அன்ஷூல் கம்போஜ் இருப்பதால் ஒரு பேட்டர் குறைவாரே என நீங்கள் சொல்வது எனக்கும் கேட்கிறது. ஆனால் அஸ்வின் நம்பர் எட்டு, நம்பர் ஒன்பது இடத்தில் இறங்கி அடிக்கும் அந்த ரன்கள் அவ்வளவாக தேவையில்லை.